Hi friends, welcome to CookwithSG channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புடலங்காய் கடலப்பருப்பு வச்சு ஒரு தண்ணி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத. கடலப்பருப்பு புடலங்காய் தண்ணி குழம்பும் கத்திரிக்காய் ஃப்ரையும் ரெடி. இன்னைக்கு கடலப்பருப்பும் புடலங்காய் வச்சு ஒரு தண்ணி குழம்பு வைக்கலாம், எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக வந்து ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், 2 புடலங்காய் சின்ன சைஸில். இப்போ வந்து கடலப்பருப்பை அலாசிட்டு குக்கரில் போட்டு விசில் விட்டுக்கலாம். கடலப்பருப்பு வேக வைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சாச்சு. குக்கரில் நான் வந்து இன்றைக்கி வைக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சம் கடலப்பருப்பு வேகிற கலவாக தண்ணி. இப்போ இதோட வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து 4 ட்ராப்ஸு, மஞ்சத்தூள் வந்து இப்போ அரை டீஸ்பூன் போடுறோம். அடுத்து வந்து மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் கடலப்பருப்பு. 3 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு விசில் அடங்கிடும் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 3 மிளகா எடுத்திருக்கு, கருவேப்பிலை பெரிய சைஸில் தக்காளி 1, புடலங்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்து சாப்பிடையில் நல்லாயிருக்கும், பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்குது. இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். வடிச்சிட்டு வச்சிட்டோம். கொஞ்சம் வந்து எண்ணெய் தாளிப்பு கலவா, கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியுது. அடுத்து வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, ஒரு 2 நிமிஷம் வணக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அடுத்து வந்து புடலங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ காயை போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வணக்கிட்டோம். இதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், இப்போ வந்து காயை வணக்கிட்டோம். அடுத்து வந்து இப்போ பருப்பை வந்து நம்ம அடுப்பில் வச்சு பருப்பு கூட வணக்கின காயை ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து பருப்போட ஒன்றா வேகணும். இப்போ இதோட வந்து கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப, அடுத்து வந்து விசில் விட வேண்டாம். நம்ம அப்படியே பருப்பு வெந்தங்காட்டிக்கு காய் வேகணும். அதுங்காட்டிக்கு சும்மா நம்ம அப்படியே மூடி வச்சு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து குழம்பு கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. காயும் வந்து காவாசி வெந்திருக்குது, இன்னொரு காவாசி வேகணும். நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும், அப்போ தான் சாப்பிடையில் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு காய் பருப்பு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்குது. இப்படி இருக்கையில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதோட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா தேங்காய் பூ வந்து கொஞ்சம், அடுத்து வந்து மல்லித்தழை. நம்மளுக்கு வந்து இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு சுவையான புடலங்காய் கடலப்பருப்பு தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.